Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம தினமும் கணவன் மனைவி சண்டையா பிரச்சனையா இந்த 2 பொருளை கட்டிலுக்கு அடியில் வைத்தால் ஒற்றுமை அந்யோன்யம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். எந்த வீட்டில் தான் கணவன் மனைவிக்கு சண்டை இருக்காது, பிரச்சனை இருக்காது. ஆனால் அந்த சண்டைகள் அதிகபட்சமாக ஒரு நாள் 2 நாளோடு முடிந்து அவர்கள் மீண்டும் அந்த பரஸ்பரம் பேச்சுவார்த்தை நடத்தி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போனாங்க அப்படின்னா அந்த ஃபேமிலியில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் ஒரு சில குடும்பத்தில் அப்படி இருப்பது கிடையாது. அவங்க சண்டை போட்டாங்கன்னா பொழுதோடு சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கு சண்டை போடுறீங்கன்னு கேட்டால் சொல்கிறதுக்கு காரணமே இருக்காது. ஆனால் 2 பேரும் என்ன பேசினாலும் ஏதாவது ஒரு சண்டையில் போய் முடிஞ்சிரும். இப்படி இருப்பவர்கள் அந்த ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்ளாமல் பேசி கொள்ளாமல் மூஞ்சியை திருப்பி கொண்டு போவது இந்த மாதிரிலாம் இருந்தால் நம்ம வீட்டில் உள்ள சூழலை அது கண்டிப்பாக பாதிக்கும், உங்கள் குழந்தைகளை கண்டிப்பாக பாதிக்கும். இந்த மாதிரிலாம் இருப்பவங்க நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த கணவன் மனைவி பிரச்சனை ஓய்ந்து அந்யோன்யம் அன்பு அதிகரிக்கும். என்ன பரிகாரம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் தொடர்ந்து கணவன் மனைவி பிரச்சனைகளுக்கு அப்பப்போ பரிகாரங்களும் தீர்வுகளும் வழிபாடுகளும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். அதில் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா ஒரு எளிமையான பரிகாரம். இதை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக கணவன் மனைவிக்குள் அன்பும் அக்கறையும் அந்த பாசமும் அதிகரிக்கும், அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் வீட்டில் ஒரு சந்தோஷமான சூழல் வந்து உருவாகும். நிச்சயமாக நம்ம வந்து கணவனோ மனைவியோ சண்டையிட்டு கொண்டு தினந்தோறும் மூஞ்சியை திருப்பிக்கிட்டு நம்ம வந்து அப்படியே இருந்தால் நம்மளுக்கும் வாழ்க்கை சலிப்படைந்து விடும். நம்மளால் நம்ம சுற்றி இருப்பவர்களுக்கும் நம் மீது வந்து ஒரு வெறுப்பு வந்துடும். அதனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பேசி உடனடியாக அதற்கு தீர்வு காண்பது அப்படின்றது தான் நல்லது. எந்த சண்டையுமே ரொம்ப நாளைக்கு நீங்கள் இழுத்துட்டே போகாதீங்க. யாராவது ஒருத்தவங்க பேச முன்வந்தீங்க அப்படின்னாலே அடுத்தவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நடந்து கொள்வார்கள். இந்த மாதிரி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பேச்சுவார்த்தை மூலம் அந்த பிரச்சனையை எளிதில் தீர்வு கண்டு வீட்டை வந்து சந்தோஷமாக வச்சுக்கிற முடியும். அது கூடவே இந்த ஒரு எளிய பரிகாரத்தையும் செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் வந்து அந்த பிரச்சனைகள் சண்டை சச்சரவுலாம் கண்டிப்பாக குறைவதை நீங்களே காண முடியும். இதற்கு தேவையானது இரண்டே இரண்டு பொருள் தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம், இன்னொன்று கல்லுப்பு. இந்த இரண்டுமே வந்து இந்த தாந்திரிக பரிகாரங்களும் சரி ஆன்மீக பரிகாரங்களும் சரி எவ்வளவு சக்தி வாய்ந்தது அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். இந்த இரண்டை வச்சு தான் இன்றைக்கி நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறீங்க. இதற்கு ஒரு நல்ல எலுமிச்சம்பழம், நல்ல ஒரு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள் இல்லாத அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதை நன்கு கழுவிட்டு ஒரு துணியில் நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிருங்க. தொடச்சிட்டு இந்த படத்தில் இருக்கிற மாதிரி நான்காக அப்படியே நறுக்கணும். அதுக்காக 4 பீஸை தனித்தனியாக நறுக்கக்கூடாது. அடி வரை பழத்தை நறுக்காமல் இந்த மாதிரி மேலாப்பில் நீங்கள் அந்த 4 துண்டுங்களாக நீங்கள் வந்து நறுக்குங்க. நறுக்கிட்டு இதில் கல்லுப்பை வந்து நீங்கள் ஒரு பிளேட்டில் கல்லுப்பை வந்து ஃபுல்லாக போட்டுக்கிறங்க.
அது வந்து எந்த பிளேட் வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சும்மா ஒரு 3 கைப்பிடி இருந்தால் போதும். சின்ன பிளேட் மட்டும் எடுத்துக்கிறங்க. அதில் 3 கைப்பிடி அந்த கல்லுப்பு போட்டுட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை நடுவில் வைங்க. நடுவில் வச்சுட்டு இந்த மேலே அந்த அறுத்த அந்த 4 பீஸ் வந்து மேலே தெரியணும். அதுக்கு மேலேயும் ஒரு கைப்பிடி கல்லுப்பு வந்து அந்த எலுமிச்சம்பழத்துக்கு உள்ளே இருக்கிற மாதிரி போட்டுருங்க. போட்டு இந்த தட்டை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் தூங்குகின்ற பொழுது இரவு தான் இதை வந்து செய்யணும். சாப்பிட்டு நம்ம தூங்கும்போது கட்டிலுக்கு அடியில் நீங்கள் வந்து வச்சுருங்க. பெட்ரூமில் நீங்கள் தூங்குற இடத்துல தான் வைக்கணும். இப்போ நீங்கள் பெட்ரூமில் கட்டிலில் நாங்கள் தூங்க மாட்டோம், ஹாலில் தான் படுத்துப்போம் அப்படின்னா ஹாலில் ஒரு மூலையில் கால் நீட்டுற பக்கமாக ஒரு மூலையை பார்த்து நீங்கள் வச்சுருங்க. நீங்கள் ரூமில் தரையில் படுத்தாலும் அந்த கால் பக்கமாக ஒரு மூலையில் இதை வந்து வச்சுருங்க. வச்சுட்டு காலையில் எழுந்ததும், இது இரவு முழுவதும் அந்த இடத்துலையே இருக்கட்டும். காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக இதை வந்து ஒரு கவர், பிளாஸ்டிக் கவரில் இந்த பிளேட்டில் உள்ள எல்லாத்தையும் அந்த கல்லுப்பு எலுமிச்சம்பழம் எல்லாத்தையும் கொட்டி கையால் தொடாமல் கூட நீங்கள் வந்து இது செய்யலாம். அப்படியே அந்த பேப்பரில் கொட்டி நன்றாக முடிச்சு போட்டு நீங்கள் வந்து வெளியில் தூக்கி போட்டுடலாம். அதாவது குப்பையை நம்மளாம் போடுவோம் இல்லையா, வீட்டு பக்கத்தில் போடாமல் கொஞ்சம் தள்ளி நீங்கள் வந்து போட்டுருங்க. இது மாதிரி தொடர்ந்து 7 நாட்கள் நீங்கள் வந்து செய்யுங்க. இது ஒரு அற்புதமான பலன் கொடுக்கும். ஏன்னா இந்த 2 பொருட்களும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தீய சக்திகள் அனைத்தையும் உள்கிரகித்து கொண்டு நமக்கு வந்து நல்ல சக்தியையும் நம்ம வீட்டில் பாசிட்டிவிட்டியையும் இது கண்டிப்பாக பரவ செய்யும். அதனால் உங்கள் வீட்டில் அந்த கணவன் மனைவி சண்டை அடிக்கடி வர்றவங்க இதை ஒரு 7 நாள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதிக செலவுலாம் இருக்காது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது தான் அந்த கல்லுப்பும் எலுமிச்சம்பழமும். 7 நாட்கள் செய்த பிறகு உங்கள் வீட்டில் அந்த கணவன் மனைவிக்குள் நடக்கின்ற சண்டை காணாமல் போகும். எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறவங்க, எதுக்கெடுத்தாலும் சண்டையிடுபவர்கள் அமைதியாவார்கள். இது ஒரு மேஜிக்கை கண்டிப்பாக உங்களுக்குள் ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் பல்வேறு பிரச்சனைகளை உங்களுக்கு தீர்த்து வைக்கும். உங்கள் வீட்டை வந்து சுமூகமான ஒரு சூழலை வந்து கண்டிப்பாக உருவாக்கும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யத்தையும் கண்டிப்பாக உருவாக்கும். இதை செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Thank you.